Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் பாறை மீன் குழம்பு மசாலாலாம் நல்லா வதக்கி அரைச்சி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மீன் குழம்பு இப்போது மீன் குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு முதல்ல நம்ம மசாலாக்கள்லாம் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு 15லேருந்து ஒரு 20 சின்ன வெங்காயம் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்து எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே வந்து ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்து ரெண்டத்தையும் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டுமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு முழு மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் வந்து ஒரு வாட்டி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி வந்து சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம தக்காளியெல்லாம் நல்லா வெந்து வர மாதிரி ஒரு வாட்டி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இது கூட மசாலாக்கள்லாம் சேர்த்துடலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு தனியா தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே வந்து நல்லா ஒரு வாட்டி பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா மசாலா எல்லாம் வந்து நல்லா வந்து வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து நான் அன்றைக்கி ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போது தேங்காய் சேர்த்துட்டு மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு 2 மினிட்ஸ் வந்து நல்லா இதையும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிட்டு நல்லா ஆற வச்சு இதை ஒரு பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வாங்க குழம்பு வந்து நம்ம வந்து எல்லாம் ரெடி பண்ணிடலாம். குழம்புக்கு வந்து முதல்ல ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு வாட்டி எல்லாம் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு 4-5 பீஸ் வந்து வெங்காயம் சேர்த்து நல்லா கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். வெங்காயம் வந்து நல்லா செவந்து வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துட்டு இப்போ இதில் வந்து மசாலாக்கள்லாம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இது கூட வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து நல்லா கரைச்சி அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம மசாலாக்கள்லாம் வந்து நல்லா வந்து கலந்து வந்துடுச்சு. இப்போ இது வந்து குழம்பு வந்து ஓரளவுக்கு நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா மூடி போட்டு இதை வந்து அப்படியே விட்டுடலாம். பாருங்கள், இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பெல்லாம் வந்து நல்லா வந்து ரெடியாகி வந்துடுச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம மீன் சேர்த்துக்கலாம்.
இப்போ மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் சூப்பராக ரெடியாகி வந்துடுச்சு. இப்போ நம்ம மீன் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பாறை மீன் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து எந்த மாதிரி மீன் குழம்பு வந்து எல்லா வகை மீன்களுக்கும் வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து மீனெல்லாம் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ மீன் சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து மறுபடியும் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். நமக்கு சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆயிரும். எந்த மீன் வாங்கினாலும் இந்த மாதிரி நம்ம வதக்கி அரைச்சோன்னா குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், குழம்பு வந்து சூப்பராக ரெடியாகி வந்துடுச்சு. மீனெல்லாம் நல்லா உடையாமல் மீனெல்லாம் நல்லா வெந்து சூப்பராக ரெடியாகி வந்துடுச்சு. இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப வந்து அருமையாக இருக்கும். நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிடும்போதுனாலும் சரிதான், நம்ம இட்லி தோசை இந்த மாதிரியெல்லாம் சாப்பிடும்போது கூட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கடைசியாக மல்லித்தழை சேர்த்துட்டு இதை வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடியாகி வந்துடுச்சு. இந்த மாதிரி முறையில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் Bharat Recipe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.